பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களோட பட்ஜெட்டா ஒரு சூப்பரான மொபைல் அதுவும் கேமிங் ஃபோக்கஸ்டாக ஒரு மொபைல் வாங்கலான்னு வெயிட் இருக்கீங்களா இந்த வீடியோ உங்களுக்கு தான் மக்களே பதினெட்டாயிரம் ரூபாயில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட சூப்பரான கேமிங் மொபைலை இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்த்துடலாம் பியோர் கேமிங் மொபைல் மட்டும் இல்லாமல் ஆல்ரவுண்டர் கேமிங் மொபைல் கேமரா கேமிங் மொபைல் மாதிரியான மொபைல்ஸை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் ஸோ உங்களோட தேவை என்னவாக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப் டு என் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உங்களால் ஒரு பெஸ்ட் கேமிங் மொபைலை சூஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் பார்க்கக்கூடிய மொபைல்ஸோட பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம் பார்க்குற உங்களுக்கும் ஒரு நல்ல கிளாரிட்டது கிடைக்கும் இந்த வீடியோவை டூ எக்ஸ்பீரியில் வச்சு பார்த்துக்கோங்க ஏன்னா டைம் கொஞ்சம் சேவ் பண்ணலாம் பாருங்க அதனால தான் மக்களே சொல்கிறேன் ஸோ இப்போ நம்ம வீடியோவுக்குள்ளே போயிடலாம் மக்களே ஓகே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க ப்ளூடூத் ஸ்பீக்கர் ப்ளூடூத் நெக் பேண்ட் இல்லை டிடபிள்யூஎஸ் நம்ம கிவ் வேலை தரப்போம் ஸோ கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறேன் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்எஃப் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்ச்சஸ் டூல் எச் பிளஸ் ஆம்ராய்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ஸ் ஆயிட்டு இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நெட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட்அப் கொடுத்துருக்காங்க இந்த பர்ஜேஸ் செக்மெண்ட் குள்ளே ட்ரூ ஆன ட்ரிபிள் கேமரா செட்டப் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது தேங்க் தேங்க்யூ சிஎம்எஃப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிளஸ்டில் நம்மளால் ப்ரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எட்டி தேர்ட்டி பிக்சு ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைல் லான்ச் பண்ணிருக்காங்க டிமன் சரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ ப்ரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்திருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன் த்ரீ டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃபரென்சஸ் இல்ல பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃபரன்ஸ் தான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கமாட்ட ஸ்கோர்ன்றது வருது ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி முப்பத்தி மூணு சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது மைக்ரோ கார்டு சப்போர்ட் இருக்குது பட் ஹைப்ரீட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்துருங்களேன்னு சந்தோஷப்பட தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபிட்டு பதினெட்டாயிரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல ப்ரைஸிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷனுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேம்ஆஃபோட இன்டர்சேஞ்சபிள் பேக் பேனல் எங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோடு கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸும் வரும்போது டிஸ்ப்ளே ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா சுட் செட்டப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோட கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்குது அண்டு சிஎம்எஃப்னாலே நமக்கு க்ளீனான யூஏன்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம்எஃப் உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே கேஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேசோ எயிட்டி ப்ரோ தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஜி ப்ளஸ் கர்வ்ட் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க அண்ட் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கு டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் ஐட்டும் கொடுத்துருக்காங்க நாலாயிரத்து ஐநூறு யூனிட் ஸ்பீக் பிரைட்னஸ் ஹச்டிஆரில் கொடுக்குறாங்களாமா அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட எம்எக்ஸ் டபுள் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் டப்ளேசேஷனோடு கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபஸ் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென் ஐடி வீடியோ தேர்ட்டி எஃபஸில் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் செல்ஃபி கேமராட பர்ஃபார்மன்ஸும் குறை சொல்ல வகையில் இல்லை நல்ல இமேஜஸ் ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் வைடாங்கல் கொடுக்காதது ஒரு நெகட்டிவ் தான் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீஸ் செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரையும் கொடுத்துருக்காங்க அண்ட் யோ ஃபர்ஸ் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது நண்பா ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்டு அப்படியேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூட்டி பேச்ச அப்படீட்டும் தருவாங்களா அன்ட்ரூ ஸ்கோர்ஸ் பற்றி பார்த்துடலாமா ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் அன்ட்ரூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்கு ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்கு மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜக்கு சப்போர்ட் இல்லை எஸ்டி கார்டு இங்கே கண்ணிலே காமிக்கல எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்ட எயிட் ஜிபி இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலேருந்துடும் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் நண்பா பாசிட்டிவ்ஸ் பார்க்கும்போது இந்த மொபைலோட டிஸ்பிளே கேமரா பெர்ஃபாமன்ஸ் பேட்ரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வழங்குங்க இங்கே கொடுக்கல இங்கே டெடிகேட்டட் ஸ்லாட் சப்போர்ட் தரலனாலும் ஹைப்ரிட் ஸ்லாட்டாவது கொடுத்துருக்கலாம் இல்லை த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியாக கொடுத்து வந்திருக்கலாம் ஸோ இது மட்டும் தான் நான் நெகட்டிவா பார்க்குறேன் மத்தபடி எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்க எயிட்டி ப்ரோவை ஃபுல் பண்ணிட்டு தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போற மொபைல் ஐகோ செட் டென் ஆர் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் கேமரா டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃபர் செய்யும் இருக்கு ஆயிரத்தி எட்நூறு யூனிட் ஸ்பீட் பிரைட்னஸ் இருக்கிறதால அவுட்டோரில் டோர்ல மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது பிஃப்டி பிளஸ் டூ என்ற டிவல் கேமரா சர்த்து வந்திருக்காங்க பிப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எஸ் டபுள் எயிட் டூ என்ற சென்சர் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸ்லேயே ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்ஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இன்னோபை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன்சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராஸ்வர் கொடுத்துருக்காங்க அண்ட் எட்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா ஹண்ட்ரட் ஸ்கோர்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வருது உண்மையோ ஒரு நாலு ஸ்கோர் தான் அஞ்சாயிரத்தி ஏழுநூறு எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க பாக்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்ஸ் அண்ட் மிலிபிக் ரேடி எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க பட் இங்கே எஸ்டி கார்ட்ஸ போட்டி இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லாஞ்ச் பண்ணுங்கள் இப்போ என்ன பிரைசிங்கில் செல் பண்ணிட்டு இருக்காங்கிற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேயே கொடுத்துறேன் அப்போ இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி நம்ம பார்த்துலாம் டிஸ்பிளே பாசிட்டிவ் கேமரா பாசிட்டிவ் அண்ட் செல்ஃபி கேமராவில் ஃபோர் கி வீடியோ ஷூட் பண்ண முடியுன்றது பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ்மே ஒரு பாசிட்டிவான விஷயமா நம்ம பார்க்கலாம் பேட்டரி ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அண்டு ஐபி சிக்ஸ் நைன் ஒரு பாசிட்டிவ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் எதுவுமே இல்லைன்னு கேட்டால் எஸ் சொல்லலாம் ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் மட்டுமே இருக்கு ஸோ அது ரொம்ப நெகட்டிவ்னு சொல்ல முடியாது ஒரு சில பேர் பாக்ஸ்ல தராமல் இருக்காங்க ஸோ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா அந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தரமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மி பி ஃபோர் எக்ஸ் தான் இந்த மொபைல நமக்கு Full HD plus ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் அப்ரெஷ் கொண்ட panel பேனல் தந்திருக்காங்க ஆயிரம்ஸ் Hybridness மோடும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரளவுக்கு ஒரு நல்ல டிஸ்பிளே நம்மளால சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு ஃபிஃப்டி plus டூ என்ற camera கேமரா ஸ்டாப் தந்திருக்காங்க megapixel selfie camera கேமராவும் தந்திருக்காங்க இங்கே ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியாது 1080p வீடியோ தான் தேர்ட்டி fps வரைக்கும் ஷூட் பண்ண முடியும் செல்ஃபி கேமராலையும் சரி பேக் சைட் கேமராலையும் சரி ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டெக் டிமென்ட் சரி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ அல்ட்ரா என்ற ஒரு சூப்பரான பெர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட் நாலு வருஷம் பேட்ச் அப்டேட் தரதான் சொல்லியிருக்காங்க அண்ட் ஏழு லட்சத்து எண்பதாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான விஷயம் ஏழாயிரம் எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த ப்ரஜெக்ட்ன்னு பார்க்கும்போது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஹை சிஸ் லாட் சப்போர்ட் வந்துருக்காங்க ஐபி சிக்ஸ்டி நைன் ரீடிங்குமே இருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவென்ட் ஜிபி ரெண்ட்டை பத்தி ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான பாசிட்டிவாக இருக்குது பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறைய இருக்குது ஐபி ரேட்டிங் கார்டு சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க இது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது கேமராஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துக்கலாம் அதாவது ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டின் ஆர் சிக்ஸ்டின் கொடுத்து கொடுத்துருந்துருக்கணும் செல்ஃபி கேமரா மிகப்பெரிய நெகட்டிவ் டிஸ்பிளே கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பட் கேமரா சென்ட்ரிக்காக ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை தவிர்த்துட்டு மற்ற மொபைல் செகண்ட்ஸ்லாம் பண்ணி பார்க்கலாம் பட் கேமிங் மொபைல் பார்க்குறீங்க இல்லை ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்கோட பார்க்குறீங்க நல்ல பேட்டரி பேக்கப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அண்ட் இந்த கிவ் வேலை எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸாக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஸோ அந்த ஹைப் பட்டனும் கிளிக் பண்ணிடுங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நீங்கள் கிவ் வேலை பார்ட்டிபேட் பண்ணிட்டீங்க அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்த்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ்வேண்டத கண்டெக்ட் பண்ணிடுவேன் ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கிற மூலமாக நான் வினரை சூஸ் பண்ணுவேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கேன் நம்பிக்கை நான் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் ஜிடி தேர்ட்டி அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ஹேட் கொண்ட ஆம்ரா டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க உண்மையிலேயே ஒரு சூப்பரான பேனல்னு நம்மளால சொல்ல முடியும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை ப்ரைட்னஸ் மோட் கொடுத்துருக்கறதால அவுட் டோரில் மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க கோர்லா செவன் ஐயால் வேறு ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஓவராக டிஸ்பிளே எங்கள் டாப் நாச்சாக கொடுத்துருக்காங்க ஏன்னா தான் இது ஒரு கேமிங் மொபைலாக இருந்தாலும் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் எய்ட் என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ ஹண்ட்ரட் சென்சர் அண்ட் எட்டு மெகாபிக்சல் வைடா எங்கள் கேமரா மொபைல்னு சொல்லிவிட்டு உள்ளே வந்த ப்ராண்ட்ஸே தராம இருக்கும்போது இங்கே கேமிங் மொபைலாக லான்ச் பண்ணிட்டு கொடுத்துருக்கிறது சூப்பரான விஷயம் ஏப்பா அந்த கேமரா மொபைல் பார்த்து கற்றுக்கோங்கப்பா ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபிக்ஸில் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி விஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமென்சிட்டி செவன் ஃபோர் டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு ஹைலைட்டான விஷயம் எல்பிடிஆர் ஃபைவ் எக்ஸ் ரேம் டைப் கொடுத்துருக்காங்க ஸோ ரீட் அண்ட் ரைட் ஸ்பீட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும் இவ்வஃபர் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப் தான் கொடுத்துருக்காங்க அட்லீஸ்ட் ஒரு த்ரீ பாயிண்ட் டூ கொடுத்துந்துருக்கலாம் பட் கொடுக்கல பத்து ஃபைவ் ஜி பேன் சப்போர்ட் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பக்கம் அண்ட்ரேட் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருந்தது ஒரு நல்ல ஸ்கோர்னு சொல்லலாம் அஞ்சாயிரத்து ஐநூறு எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டேன் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் சூப்பராக இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது இங்கே கேமிங் ட்ரிக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ கேமர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரிக்கர்ஸ் மேபி யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அண்ட் கஸ்டமைசபிள் எல்இடி லைட்ஸும் கொடுத்துருக்காங்க ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மற்றபடி எஸ்டிகார் சப்போர்ட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்கும் இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்ட கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேயில் கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஸ்பிளே ஒரு சூப்பரான டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது பேட்டரி சார்ஜிங்குமே இருக்குது கேமிங் ஃபோக்கஸ்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க டிசைன் சூப்பராக இருக்குது கேமிங் ட்ரிகர்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த லைட் கொடுத்ததால் ஓவரால் ஒரு கேமிங் ஃபீல்ன்றது கிடைக்கிது நெகட்டிவ் பாயிண்ட்னு பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை கேமரா அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை கேமிங் மொபைலுக்கு இல்லை ஒரு நார்மல் மொபைலுக்கு எந்தளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது ஸ்பெசிஃபிக்காக கேமராக்காக சொல்ல முடியலன்னு சொல்லிடலாமே ஸோ ஒரு கேமிங் மொபைல் தான் வேணும் கேமரா அந்தளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு நினைக்கிறீங்கன்னா ஜிடி தேர்ட்டியோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே மக்களே நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்ட் நீங்கள் எந்த மொபைலை செலக்ட் பண்ணிருக்கீங்களோ அதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா மொபைலில் இருக்க பிரச்சனைகளை மொபைல்ஸ் பிராண்ட்ஸ் அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க ஸோ அந்த மாதிரி நான் நெகட்டிவ்ஸாக ஸோ நம்ம விஷயத்த கூட மொபைல் பிராண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ அதுக்காக தான் ரீசெண்டாக யாராவது ஃபுல் ரிவ்யூ அப்லோட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு பாருங்கள் ஏன்னா அந்த ஃபுல் ரிவ்யூ நீங்கள் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இன்னும் பெட்டரான இன்ஃபர்மேஷன்ன்றது கிடைக்கும் ஓகேமா மக்களே இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன் நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஷேர் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்